மீண்டும் வணக்கம் அன்பான கவிதை ரசிகர்களே. பிரான்சிலிருந்து இலங்கைக்கு இரண்டு மாதங்கள் விடுமுறை சென்றதால் உங்களுக்கு கவிதைகள் போட முடியவில்லை. இருந்தும் சில வீடியோக்கள் இலங்கையில் போட்டிருந்தேன். இப்போது மீண்டும் நான் பிரான்ஸ் வந்துள்ளேன். இதோ உங்களுக்காக ஓர் கவிதை. கவிதையின் தலைப்பு உண்மையான ஓர் இதயம். கவிதை உண்மையான ஓர் இதயம். இதயம் நோகுதே, வாழ்க்கை வேகுதே, மகிழ்ச்சி கலையுதே. அன்பு கொண்ட மனிதரெல்லாம் வலிகளைத்தான் தருகிறார்கள். நம்பிக்கை வைத்தவர்கள் ஏமாற்றி போகிறார்கள். உண்மையில்லா மனிதர்களால் உலகை நான் வெறுக்கிறேன். சமுத்திரம் கோபப்பட்டால் வெளிப்படையாய் காட்டிவிடும். மனிதன் வஞ்சம் கொண்டால் கறையான் போல் அரித்துவிடும். உண்மையான ஓர் இதயம் உனக்கு கிடைத்து விட்டால் அது உலகை விட பெரிதல்லோ. இதயம் நோகுதே, வாழ்க்கை வேகுதே, மகிழ்ச்சி கலையுதே. அன்பு கொண்ட மனிதரெல்லாம் வலிகளைத்தான் தருகிறார்கள். நம்பிக்கை வைத்தவர்கள் ஏமாற்றி போகிறார்கள். உண்மையில்லா மனிதர்களால் உலகை நான் வெறுக்கிறேன். சமுத்திரம் கோபப்பட்டால் வெளிப்படையாய் காட்டிவிடும். மனிதன் வஞ்சம் கொண்டால் கறையான் போல் அரித்திடுவான். உண்மையான ஓர் இதயம் உனக்கு கிடைத்து விட்டால் அது உலகை விட பெரிதல்லோ. உண்மையான ஓர் இதயம் உனக்கு கிடைத்து விட்டால் அது உலகை விட பெரிதல்லோ. நன்றி அன்பான கவிதை ரசிகர்களே. மீண்டும் ஓர் அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாக இருக்கின்றேன். இந்த கவிதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், முடிந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். உங்கள் அன்பு கவிஞன் திருமலை தென்னவன்.